வேகவதி. வேகவதினா வைகை. தஞ்சாவூரை தஞ்சைன்னு சொல்கிறோமோ இல்லையோ, இந்த நதிக்கு வேகவதின்னு பேர். நதிகளை, அனைத்து நதிகளையும் பெண்களாக, தாய்மார்களாக, தாயாக வழிபடக்கூடிய சம்பிரதாயம் நம்முடைய பாரத தேசத்தின் சம்பிரதாயம். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதேன்னு சொல்லுவார். நதி தேவதைகள். இந்த நதி தேவதைகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய மாசம் இந்த ஆடி மாதம். பொதுவாக சித்திரை வைகாசி என்ற இரண்டு மாதங்களுக்கு வசந்த ருதுன்னு பேர். அந்த வசந்த ருதுல வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். பங்குனி பதினஞ்சாம் தேதியிலேருந்து ஆரம்பித்தா வெயில் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ஏரி குளங்கள் எல்லாம் வற்றி போயிடும். வாட்டர் பியூரிஃபிகேஷன். வற்றி போன பிறகு அந்த சகதி இதெல்லாம் காஞ்சு பாலம் பாலமாக இருக்கும். கம்மாய் பார்த்தா பா வெயிலுக்கு பாலம் பாலமாக ஆகிடுறதா? அந்த மண்ணிலே உள்ள இன்ஃபெக்ஷன் பூரா சூரிய வெளிச்சத்தாலே, சூரிய வெப்பத்தாலே அந்த இன்ஃபெக்ஷன் தீய கிருமிகள்லாம் அழிஞ்சிடும். இந்த நீரானது ஆவியாகி மேகமாகி கருத்து பருத்து ஆகாசத்தில் இருக்கும். ஆனி பதினஞ்சாம் தேதி ஆயிடுத்து அப்படின்னா ஒரு காற்றடிக்கும், மான்சூன்னு சொல்லுவாள். ஆனி கடைசியிலே ஆடி மாசத்திலே மழை பொழிய ஆரம்பிக்கும். இந்த மழை மு முதல்ல எங்கே பொழியும்னா மலை முகடுகளை பொழியும். நீங்கள் பரீட்சை பண்ணி பாருங்க, மழை சொல்லுவா, மலை சரிவில் தான் பொய்யும். அந்த மழை நீரானது மலையிலே இருந்து அருவியாகி பூமிக்கு வந்து நதியாகி ஓரோரு நதியிலையும் பாய்ந்து வரும். அப்போது நதிகள் நதிகளிலே வரக்கூடிய நீரை காய்ந்து பாலம் பாலமாக காஞ்சு போன ஏரிக்கும் கம்மாய்க்கும் பாய்ச்சறோம். அப்போ புது நீர் வரும். வாட்டர் பியூரிஃபிகேஷன். இயற்கையாகவே அந்த தண்ணீர் சுத்திகரிக்கப்படுகிறது. அந்த எத்தனையோ பேர் குளிச்சிருப்பா, எத்தனையோ வியாதியஸ்தர்கள் கம்மாயில் குளிச்சிருப்பா, அந்த வியாதி இருக்கும் அதெல்லாம் அந்த சூரிய வெப்பத்தாலே அது பஸ்பமாகி அது பியூரிஃபிகேஷன். அதுபோல ஆடி மாதம், ஆடி மாதத்திலே பதினெட்டாம் நாள் ஆடி பெருக்குன்னு சொல்லுவார். மகாபாரத யுத்தம் நடந்தது பதினெட்டு தினங்கள். தர்மம் உண்டு, பிராமணர்களுக்கு ஒரு தர்மம் உண்டு, க்ஷத்திரியர்களுக்கு ஒரு தர்மம் உண்டு, வைசியர்களுக்கு ஒரு தர்மம் உண்டு, சூத்திரர்களுக்கு ஒரு தர்மம் உண்டு. பிராமணன்கிறது ஜாதி கிடையாது. வேதம் ஓதுதல், வேதம் ஓதுவித்தல், யாகம் செய்தல், யாகம் செய்வித்தல், தானம் வாங்குதல், தானம் வழங்குதல், ஆறு தொழில் பண்ணணும். இப்போ நான் இன்ஜினியராக இருந்தால் என்னை இன்ஜினியர் சார்பாக எங்கள் வீட்டு அம்மா இன்ஜினியர் ஒய்ஃப்னு சொல்லுவாள். என் பையன் டாக்டராக இருந்தால் அவனை சின்ன இன்ஜினியர்னு சொல்லுவாளோ, டாக்டர்னு தானே சொல்லுவாள். படிப்பை வச்சு, அவன் ஞானத்தை வைத்து, அவன் தொழிலை வைத்து, அவனுடைய பழக்கத்தையும் வழக்கத்தையும் ஒழுக்கத்தையும் சீலத்தையும் வைத்து இவன் இன்னார். வேதம் சொல்றது பிராமணோஸ்ய முக.